Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குப்பா. நிறைய பிரச்சனைகள் வந்தாலுமே அங்கே சுற்றி இங்கே சுற்றி எப்படி பார்த்தாலும் அது கடைசியில் பணத்தில் தான் வந்து முடியறது. மேபி பணம் இல்லாததுனால இப்போது நூறு பர்சன்ட் பிரச்சனைன்னா அதில் எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் பிரச்சனை மணியால் வருது. எனக்கு உங்ககிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசு இல்லை, நான் வேலைக்கு போகிறேன், நீ வேலைக்கு போகல, எங்கள் ஆத்துக்காரர் எனக்கு கொஞ்சம் காசு கொடுக்க மாட்டேங்கிறார், நான் படிச்சிருக்கேன், என்னை வேலைக்கும் சரியாக அனுப்ப மாட்டேங்கிறார், நான் எனக்கு கையில் காசு வேணும், அந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த பணத்தால் பிரச்சனைகள் இருக்குப்பா. இது ஆக்சுவலி மந்திரம்னே சொல்ல முடியாது. இன்றைக்கி நான் என்ன பதிவு போடுறேன்னா அது வந்துட்டு உண்மையாகவே பணத்தை வசியம் பண்ணக்கூடிய பொருட்கள் நம்ம நாட்டில் ஈஸியாக கிடைக்கிற எளிமையான பொருட்கள். இதுக்கு வந்துட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு பணம் வர்றதுக்கு இது என்னன்னா ஏலக்காய். அது நீங்கள் ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, சரியா? ஏலக்காய்க்கு வந்துட்டு லக்ஷ்மி வந்துட்டு ஆற்றுக்கு வருவா. அவ்வளோ ஒரு நான் எப்போவுமே நம்ம ஆற்று சாமி ரூமில் எப்போவுமே நான் பத்து நாளைக்கு ஒருக்கா பதினஞ்சு ஒரு வாரத்தை பத்து நாளைக்கு ஒருக்கா நான் ஏலக்காவை மாற்றிடுவேன். இந்த எப்போவுமே ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் சாமிகிட்ட வச்சு வச்சுருப்பேன். அதே மாதிரி என் பர்ஸில் ரெண்டு மூணு ஏலக்காய் எப்போவுமே இருக்கும். அந்த அப்புறம் கிராம்பு ஒரு அஞ்சு ஏலக்காய் மூணு கிராம்பு வச்சுக்கோங்க. மூணு கிராம்பு வச்சுக்கோங்க. கிராம்புக்கும் பணம் வர, அதாவது இந்த பண்ணும் பொழுது பணம் வரட்டும் பணம் வரட்டும் பணம் வரட்டும் அப்படி சொல்லிக்கிட்டே இந்த இதை நீங்கள் இதை ஏற்றணும். எப்படி ஏற்றணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிராம்பு, அதுக்கப்புறம் இது ஏலக்காய், எப்பவும் போல் நம்ம மாற்ற இருக்கிற கற்பூரம். பச்சை கற்பூரத்துக்கெல்லாம் வசியம் பண்ணுற சக்தி ரொம்ப இருக்குது. பட் இதுக்கு வந்துட்டு நார்மல் கற்பூரம் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். ஒரு மூணு கற்பூரம் பெருசாக இருந்தால் மூணு வச்சுக்கோங்க, சின்ன சின்ன வில்லையாக இருந்தால் அஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு மூணோ இல்லை அஞ்சோ அந்த இது கற்பூரம் எடுத்துக்கோங்க. நார்மல் பூஜைக்கு நம்ம செய்யப்பட்ட கற்பூரம், நாட் பச்சை கற்பூரம், சரியா? அது மூணுத்தையும் எடுத்துக்கிட்டு இது மூணு பொருட்களை எடுத்துக்கிட்டு சாயங்காலத்தில் இல்லை நீங்கள் வெடிகாலம்புற பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுனா ரொம்ப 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 விசேஷம். அப்படி முடியாதவா சாயங்காலம் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே இதை நீங்கள் பண்ணுங்க. ஒரு தட்டு மாதிரி ஏதோ ஒன்று வச்சுட்டு அதில் வந்துட்டு இது எல்லாத்தையும் போட்டு அழகாக நீங்கள் இதை ஏற்றி வச்சுருங்க. நீங்கள் கற்பூரம் கப்புன்னு பிடிச்சுன்றோம் இல்லையா, அது நல்லா எரியட்டும். இது எல்லாமே அதில் எரிஞ்ச உடனேயே அடுத்த நாளைக்கு அதை நெத்தியில் இட்டுக்கோங்க. கருப்பாக போயிடும் இல்லையா அது, அதை நீங்கள் நெத்தியில் இட்டுக்கோங்க. அது பண்ணினது உடனே அடுத்த நாளைக்கே யார் மூலியமாவது, அதாவது உங்களுக்கு கடன் கொடுத்தாவா மேபி திருப்பி கொடுக்கலாம், அப்படி இல்லை வேற ஏதாவது சம்பளம் இன்க்ரிமெண்ட் ஏதாவது கூட வரலாம், எப்படியாவது கண்டிப்பான முறையில் பணம் வரும். இது நீங்கள் பண்ணும் பொழுது வரலட்சுமி நமகா சொல்லுங்க, கிரகலட்சுமி நமகா சொல்லுங்க, மகாலட்சுமி நமகா சொல்லுங்க. மகாலட்சுமி ஸ்லோகம் ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. ஒன்று. ரெண்டாவது, பணம் வரட்டும், பணம் வரட்டும், பணம் வரட்டும். இந்த வார்த்தையை சொல்லிக்கிண்டே நீங்கள் இதை பண்ணினேன்னாக்க கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி விதின் எ டே, அடுத்த நாளைக்கு உங்களுக்கு எப்படியாவது பண வரவு, இது ரொம்ப இல்லாட்டியும் என்னமாவது ஒரு வழியில் பண வரவு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா இது நான் பண்ணியிருக்கேன், ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், மாமி எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. ஸோ எல்லாருக்குமே இது தெரியணும். எல்லாரும் இந்த மாதிரி ஓரளவுக்காவது பணத்தோட சந்தோஷமாக இருக்கணுமே, பணம் காசு வச்சுக்கிண்டு அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், என்கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இப்போ I'm free, கண்டிப்பாக நான் கால் பண்ணுவேன். அப்படி இல்லாட்டி ஃப்ரீ எடுக்கலைன்னா திருப்பி நானாயிட்டு நம்பர் பார்த்துட்டு நான் கூப்பிட்டுருவேன். சரியா? இந்த வார்த்தைகளை சொல்லுங்க, பணம் வரட்டும், பணம் வரட்டும், பணம் வரட்டும். இதாவது வசியம் பண்ற சக்தி இந்த பொருட்களுக்கு இருக்கு. எப்போவுமே நம்ம ஆத்துல நீங்க ரெண்டு கிராம்போ ரெண்டு ஏலக்காவையும் உங்க பர்ஸில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பீரோலையும் கொஞ்சம் பழசாக காஞ்சி போயிடுச்சுன்னா அதை தூக்கி சாமி குப்பையோட சேர்த்து போட்டுட்டு நீங்கள் உங்களோட திருப்பி ஃப்ரெஷ்ஷாக அதுக்கு வச்சுருங்க. அப்படி இல்லையா சாமிகிட்ட ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வச்சுட்டு அதுலேருந்து ஒரு மூணு எடுத்து ரெண்டு இங்கேயே இருக்கணும், ஒரு மூணு ஏலக்காய் தூக்கி உள்ளே வச்சுருங்க, பீரோக்குள்ளே வச்சுருங்க. உங்கள் பர்ஸ்லேயும் உங்கள் பீரோலையும் எப்போவுமே இந்த ஏலக்காய் இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க, கிராம்பும் இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. டெய்லியே நீங்கள் விளக்கேற்றும் பொழுது கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை அப்படியே தெளித்து விடுங்க. இல்லை அப்படியே உதுத்து விட்டேன்னாலே போதும். ஆற்றுல லக்ஷ்மி தேவி கடாட்சம் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த நான் மனத்துக்கு லக்ஷ்மி தேவி ஆற்றுக்கு வருவா அப்படின்னு சொல்லி சொல்லுவா ஜென்ரலாகவே. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு இது உடனே ஆற்றுல பண்ணி பாருங்கோ. இதோட இது எப்படி இருக்குது, எனக்கு உடனே நல்லது நடந்துருச்சுன்னா தயவு பண்ணி எனக்கு சொல்லுங்க. எல்லாருக்கும் நல்லது நடந்ததுன்னா உங்கள் எல்லாரையும் விட சந்தோஷப்படுற மொதல் ஆள் நானாக தான் இருப்பேன். ஸோ எல்லாரும் பணங்காசோட சுபிக்ஷமாக ஐஸ்வர்யம் பெரியக்கிட்டு நன்னா இருங்கோ. மகா.